தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் அவருடைய கட்சியில பல அதிரடி மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வரணும், அப்பதான் நம்ம கட்சியோட அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம் கரெக்டா போகும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்திருக்காராம். அது என்ன முடிவு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ தவெக கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆனந்த் பாண்டிச்சேரியோட மாநில தலைவரா ஆக்குறதுக்கான அதிரடி நடவடிக்கையை எடுக்க போறாராம் விஜய். அப்போ பொதுச் செயலாளர் பதவிக்கு யாரு வருவா அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதவ் அர்ஜுனாவை பொதுச் செயலாளர் பதவியில நம்ம நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஜய் வந்து முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் வந்து வெளியாகி இருக்கு. தமிழக வெற்றி கழகம் தொடங்கி 2 ஆண்டுகள் கிட்ட ஆகுது. 2 ஆண்டுகள்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கு, எவ்வளவு ரசிகர் பட்டாளம், தொண்டர் பட்டாளம் இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு மாநாட்டிலையும் கிட்டத்தட்ட 3 லட்சம் மக்கள் வந்து திரள்றாங்க. நிறைய வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாங்க, மக்கள் எல்லாம் ஆதரவு ரொம்ப தராங்க. மாநாட்டுக்கு அப்புறம் விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை நான் மேற்கொள்ள போறேன், தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதன்படி ஒவ்வொரு மாவட்டமா பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தாரு. பிரச்சாரத்துல இன்னுமே அதிக மக்கள் கூட்டம் வந்து திரண்டு இருந்துச்சு. விஜய்க்கு ஆதரவா நிறைய மக்கள் வந்து திரண்டு வந்திருந்தாங்க. இதுவே ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பிஜேபி இந்த கட்சிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு ஷாக்கை வந்து தந்துச்சு. இப்பதான் கட்சி ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள இவ்வளவு மக்கள் கூட்டம் வருது, அது எப்படி, ஒருவேளை நம்ம கட்சியெல்லாம் காலி பண்றாரோ, முதலமைச்சர் ஆயிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தை வந்து எல்லா கட்சிகளுக்கும் உண்டு பண்ணி இருந்தாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கரூர்ல ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாரு. கரூர்ல கூட்ட நெரிசல்ல சிக்கி கிட்டத்தட்ட 41 பேர் இறந்தாங்க. இந்த சம்பவம் விஜய் வந்து ரொம்பவே பாதிச்சிருக்குன்னு சொல்லலாம். ரொம்பவே விஜய் வந்து பாதிக்கப்பட்டாரு இந்த சம்பவத்தால. ஏன்னா கட்சி மேல நிறைய விமர்சனங்கள் அடுக்கடுக்கா வைக்கப்பட்டிருந்துச்சு. திமுக சார்பாகவும் திமுக கூட்டணி கட்சி சார்பாகவும் நிறைய விமர்சனங்கள் வந்து விஜய் மேல அடுக்கி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இடதுசாரியாக பேசக்கூடிய எல்லா மக்களும், மாணவர் அமைப்புல இருந்து எல்லாருமே விஜய் வந்து தாக்கி பேசினாங்க. விஜய்க்கு வந்து அரசியல் தகுதியே கிடையாது, அவர் மறுபடியும் வந்து சினிமாவுக்கே நடிக்க போலாம், ஒரு மக்கள் இறந்துட்டாங்க, விஜய் இன்னும் கூட போய் பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அதிமுக, பாஜக, திமுக நிர்வாகம் தான் சரியில்லை, விஜய் எல்லாமே கரெக்டா தான் இருக்காரு, அவருக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடியது அரசாங்கம் தான், அரசாங்கம் தான் இது வந்து பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஃபேவரா பேசிட்டு வந்தாங்க. எப்படியாவது விஜயை வந்து நம்ம கூட கூட்டணிக்கு சேர்த்துடணும் அப்படின்ற காரணத்துக்காக பிஜேபியில இருந்து அதிமுக இருந்து நிறைய விஜய் கிட்ட வந்து பேசுறாங்க, இன்னமும் பேசிக்கிட்டு தான் வராங்க. அதிமுக எல்லாம் நேரடியாவே சொல்லிருச்சு, விஜய் வந்து எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி, நீங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஆட்சி சேர்ந்து ஆட்சி பிடிக்கலாம், ஆட்சியை பிடிச்சு தமிழகத்துல வந்து திமுகவை ஒழிச்சு கட்டலாம். அது மட்டும் இல்லாம திமுகவை யார் யார் எதிர்க்கிறீங்களோ அவங்க எல்லாருமே ஒரே அணியில திரண்டு நம்ம போட்டியிட்டாதான் திமுக வந்து வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் விஜய் கிட்ட பேசியிருந்ததா தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களும் விஜய் கிட்ட பேசுறதாகவும், டெல்லி தலைமையும் விஜய் கிட்ட பேசினவங்க எப்படியோ கூட்டணிக்கு வாங்க, எல்லா கேஸுக்கு எல்லாம் நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம், நீங்க வந்து கூட்டணிக்கு வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு, நீங்க திமுக எதிர்ப்பு சம்பாதிச்சு அவங்க எதிர்ப்பை பத்தி பேசுறீங்க, இது எல்லாமே மக்கள் மத்தியில நீங்க சொன்னா ஈஸியா போகும், ஈஸியா நம்ம அதிமுக பாஜக தவெக நம்ம கூட்டணி வச்சோம்னா ரொம்ப ஆட்சி பிடிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அதனாலதான் உங்களை நாங்க கூப்பிடுறோம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கூட்டணி பத்தி பேச்சு அடிபட்டு தான் போகுது. ஆனா விஜய் இதெல்லாம் காது கொடுத்து கேட்காம நம்ம கட்சியை அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எப்படி கொண்டு போகணும், கட்சியில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, யார் யாரு பிரச்சனை பண்றாங்க, எதனால இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு வந்தாரு. அந்த வகையில நம்ம பார்த்தோம்னா கட்சி நிர்வாகத்துல செயல்படாத மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் மாத்தி புதுசா மாவட்ட செயலாளரை நியமிக்கணும். அதே சமயம் ஆதவ் அர்ஜுனாவை பொதுச் செயலாளரா நியமிக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் நடைபெற்று வர்றதா தகவல் வெளியாகுது. அப்படி ஆதவ் அர்ஜுனா பொதுச் செயலாளர் ஆயிட்டாருன்னா இப்ப பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய நம்ம ஆனந்த் அவர்கள் என்ன பண்ணுவாரு, அவரை கட்சி விட்டு நீக்க போறாங்களா, அவராலதான் இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நிறைய பேருக்கு எழும்புது. ஆனா அவரை புதுச்சேரியோட மாநில தலைவரா ஆக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகுது. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் வந்து எந்த வித பேட்டியும் அறிக்கையும் வெளியிடல. இதனால கரூர் சம்பவம் வீட்டுல இருந்தே விஜய் வந்து எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு வந்ததாகவும், என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, யார் மேல தப்பு இருக்கு, இப்படி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதாகவும், அதனாலதான் இந்த ஒரு அதிரடி மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வர போறோம். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னுமே கொஞ்ச நாள் கொஞ்சம் மாசம் தான் இருக்கிற நிலையில கட்சியோட பொறுப்புகள்ல நல்லா வேலை செய்யக்கூடிய ஆட்களை தான் நம்ம போடுறோம். அப்பதான் வந்து நம்ம கட்சி வந்து மேன்மேலும் போகும், மக்களிடத்துல வந்து சேரும், இந்த மாதிரி தப்பெல்லாம் இன்னொரு நடக்காது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி அதிரடி முடிவெல்லாம் விஜய் வந்து எடுத்துக்கிட்டு வர போறாராம். புஸ்ஸி ஆனந்த் ஏன் புதுச்சேரியில மாநில தலைவரா போட போறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புதுச்சேரியில தான் விஜய்க்கு வந்து கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு. அதனால புதுச்சேரியில கொஞ்சம் சொந்த ஊரா அப்படின்னு பார்க்கணும்னா புஸ்ஸி ஆனந்த் தான் இருக்காரு. அதனால அவரு வந்து நம்ம அங்க போட்டோம்னா இன்னும் நமக்கு செல்வாக்கு வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால் தான் அவரு அங்க வந்து மாத்துறதுக்கான நடவடிக்கையும் மேற்கொண்டு வரப்போறதா ஒரு தகவலும் வெளியாகுது. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட கட்சி நிர்வாகிகளுக்கு புதிய ஒரு பொறுப்பும் வழங்கப்பட இருக்கான். அது மட்டும் இல்லாம சிடிஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ், ராஜ்மோகன் போன்ற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே பதவிகளை எல்லாத்தையும் மாத்த ஒரு திட்டத்தை மேற்கொண்டு வராராம். கட்சி நிர்வாகத்துல யார் யார் செயல்படாத மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் பார்த்து அவங்க எல்லாரையும் மாத்தி புதிய மாவட்ட செயலாளர் நியமிச்சு ஆதவ் அர்ஜுனா தலைமையில புதுசா ஒரு தவெக கட்சியை வந்து கட்டமைக்க போறதா ஒரு திட்டத்தை வகுத்துட்டு வராராம் விஜய். தாவேக்காவுடைய இந்த அதிரடி மாற்றம் நடந்தா விஜய்க்கு இது ஃபேவரா இருக்குமா, சப்போர்ட்டிவா இருக்குமா, விஜய்க்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனந்த் விஜய்க்கு வந்து ஆனந்த் ஒரு முக்கிய இதுவா இருக்காரு, அவர் நீக்க மாட்டாரு அப்படிங்கிற தகவல் வெளியானாலும் விஜய் இதை பத்தி என்ன முடிவு எடுக்க போறாரு, ஒருவேளை இந்த மாதிரியான மாற்றங்கள் விஜய் பண்ணுவாரா, அப்படி பண்ணிட்டாருன்னா எந்த மாதிரியான விளைவுகள் விஜய் சந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம கூட்டணி அழைப்புல வந்து ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் விஜய் வந்து நேர்ல சந்திக்க இருப்பதா ஒரு தகவல் வெளியாகுது. பவன் கல்யாண் ஆல்ரெடி போன்ல பேசினதாகவும், நம்ம எடுத்த உடனே முதல்வராக முடியாது, துணை முதல்வர் அப்படின்னு வந்தாதான் கட்சியை பலப்படுத்தி அதுக்கு மேல நம்ம ஒவ்வொரு படியா போனோம் அப்படின்னு பேசப்பட்டு இருந்ததா தகவல் வெளியாச்சு. இப்போ விஜயை வந்து என்டிஏ கூட்டணியில இழுக்கிறதுக்காக பவன் கல்யாண் அவர்கள் நேரடியா வந்து பேச போறதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. 2026 தேர்தல் நெருங்கிறதுக்குள்ள விஜய் என்டிஏ கூட்டணியில போவாரா, இந்த மாதிரி நடவடிக்கை, கட்சி நடவடிக்கை, உள்கட்சி நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.